Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில். ஜாயின்ட் சாரி மட்டும் டெய்லி வீடியோ கொடுக்குறோம்னு நினைக்க வேணாம். நிறைய ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே பொட்டிக் ஸ்டைலில் யூனிக்காக, ட்ரெண்டியாக, அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். கலெக்ஷன்ஸ் அபவ் ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full Dola silk தான். அந்த மெட்டீரியல் பயங்கர ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ்லாம் யூனிக்காக அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நிறைய நேரத்தில் நல்ல சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லோவில் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான ஆனியன் பிங்க். ஆனியன் பிங்க்ல அந்த செகண்ட் லேயராக ஒரு கலர் வரும் இல்லையா, அந்த கலர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து கீழே அந்த பார்டர்ல செக்குடு பேட்டர்ன் வர்றப்ப இதெல்லாம் ஃபுல் சாரி இருந்தால் உண்மையாக 1000 அபவுண்ட் சேல் ஆக வேண்டிய சாரி. ஜாயின்ல வந்து ஒன் தேர்டாக இருக்கும். அதுலேயும் நம்ம ஷாப்ல ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான ஒரு மெஜந்தா கலர்ல ப்ளூ, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு வீவிங் ஸ்டைலில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதெல்லாம் சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான ஒரு கிரீன், டிஸ்டம்பர் கிரீன் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல. ஜாயிண்ட் சாரியில நம்ம ஷாப்ல பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங் இந்த மாதிரி தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கே தெரியும் ஸ்டிச் பண்றதுக்கு மதுரை அண்ணா நகர்ல எவ்வளோ வரணும். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்ல தான் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான blue double side border pattern வந்து அந்த சென்டர்ல பிச்வாய் கலெக்ஷன்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல டபுள் சைடு அந்த கிரீன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்குல்ல கலர் காம்பினேஷன். இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான கிரேல நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் மஸ்டர்ட் காம்பினேஷன் அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு நேவி ப்ளூல செக்குடு பேட்டர்ன் வந்து peacock design double side border pattern. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். டோலா சில்க். இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெஜந்தா கிரீன், இந்த காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல வரப்ப செம. இதோட பிரைஸ் 280 ஒன்லி. வயலட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. ஜிக்ஸாக் பேட்டர்ன் பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரீன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூல ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஃபுல் சாரியா இருந்தா 900 அபவுண்ட் சேல் ஆகிற சாரி தான். இதோட பிரைஸ் 281. அழகான ரெட் பிளாக் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. எலிஃபென்ட் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதோட பிரைஸ் 280 ஒன்லி.
அழகான கிரே, நல்ல ஒரு செம்மண் கலர் காம்பினேஷன். இந்த செம்மண் கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப இப்போ ட்ரெண்டாக வந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான red, double side border pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான நேவி ப்ளூல நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல், குட்டி குட்டி ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து பார்டர்ல அந்த காந்தா வீவிங் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. ஆன பாட்டில் கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன்ல double side border pattern, blouse கான்ட்ராஸ்டா ரெட்ல வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான வயலட் எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர், அதுலேயும் பிளவுஸ் அதே மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். கலர் காம்பினேஷனே செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு magenta colour, colour combination super. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. ரெகுலராக வர கலர் காம்பினேஷன் கிடையாது. இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் ரெட், இந்த காம்பினேஷன் எப்பவுமே ரொம்ப ரொம்ப சூப்பர் தான். இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான ஒரு லாவெண்டரும் பிங்க்கும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த கலர்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான light bottle green red combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ கிரே காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? டோலா சில்க்ல கலம்கரி ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன் வரும். இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு multi colour style pattern, green red combination வரப்போ ரொம்ப ரொம்ப super. Double side border pattern. இதோட ப்ரைஸ் 280 ஒன்லி. அழகான கிரே, நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 280. நல்ல ஒரு டால் ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பார்டர்ல காந்தா வீவிங். இதோட பிரைஸ், இதுல மூணு கலர் இருக்கு, மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு டால் டிசைன்ல பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதுல மூணு கலர், மூணுமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், மூணு கலருமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான ஒயின் பாட்டில் கிரீன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல வர்றப்ப செம. இதோட பிரைஸ் 281. அழகான mustard bottle green colour combination வேற லெவல்ல இருக்குல்ல? இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான லீஃப் கிரீன், நல்ல ஒரு lines pattern, double side border, colour செம பயங்கர ஒரு அப்பீலிங்கா இருக்கு. இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான light soyabeans pink, dark pink, dark maroon, ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் சூப்பர்பா இருக்கு. அதுலயும் நல்ல ஒரு ஆர்ட் ஒர்க் டிசைன் வரப்ப செம்ம. இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஃபிளாரசன் கிரீன்ல செக்குடு பேட்டர்ன்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இன்னைக்கு பாக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். டோலா சில்க். இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு light violet dark violet combination ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்குல்ல? ரெட்டப்பட்டா பார்டர் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீச்ல பேரட் அந்த டிசைன் வரப்ப, கொடி டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் 280 ஒன்லி. ஆனா green pink evergreen colour combination ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஃபிளாரசன் கிரீன், நல்ல ஒரு என்ன கலர்? Peacock blue. இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அதுல ரெட்டப்பட்ட பார்டர் வரப்ப செம. இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன்ல லைன்ஸ் பேட்டர்ன் வந்து ஃபிளாரல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான நல்ல ஒரு wine bottle green colour combination அழகா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான ஒயின் ப்ளூ காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? ரெட்டப்பட்ட பார்டர் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்ப வேற லெவல். இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வந்து செக்குடு பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 280 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.